ஓ, அதை ஜம்ப் பண்ணிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு லக்கு டால்ஃபின் பார்த்தாச்சு. நிறைய டால்ஃபின் இருக்கு. வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மத்ரா வந்து டால்ஃபின் வாட்ச் அப்புறம் வந்து ஸ்னோக்லிங் சொல்லிட்டு ரெண்டு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றாங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். போட்டில் ஏறியாச்சு. ட்ரிப்பு போகிறதுக்கு முன்னாடி பிகினிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய போட்லாம் இருக்குது. Where dolphin? Here, here. There one more. Here after slow, right? Okay. Dolphin இருக்குன்னாங்க, இங்கே வந்துருக்கோம். Finding Nemo.
இதுதாங்க அந்த ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டில் சுற்றி சுற்றி பாருங்கள், எல்லா க்ரூஸ் போட்டும் வந்து நிற்கிது. ஸோ இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா டால்ஃபின் வந்து துள்ளி துள்ளி எகிரி தண்ணியிலேருந்து வெளியில் வந்து குதித்து உள்ளே போகும். ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு கரெக்டாக வந்து நிறுத்தியாச்சு. ஸோ இன்றைக்கி சர்ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய டால்ஃபின் நான் வாட்ச் பண்ணேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டால்ஃபின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அங்கே இருக்கு டால்ஃபின். ஜம்ப் பண்ணிச்சு, ரெண்டு மூணு பார்த்தேன். ஓ, அதை ஜம்ப் பண்ணிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு லக்கு டால்ஃபின் பார்த்தாச்சு. அதான் பாருங்க, கிட்டே போகுது டால்ஃபின். அதோ அதோ நிறைய ஜம்ப் பண்ணுது. Too much total?
நிறைய ஜம்ப் வந்து ஸ்விம்மிங் டால்ஃபின்.
இங்கே பாருங்கள், கூட்டம் கூட்டமாக லாங் டிஸ்டன்ஸில் எல்லாம் ஜம்ப் பண்ணுது. ஸோ அந்த லொக்கேஷனில் நிறைய டால்ஃபின் இருக்குது. ஸோ பாருங்கள், பிளாக் கலரில் இந்த ஃபின் மட்டும் தெரியுது பாருங்கள், அதான் டால்ஃபினோட ஃபின்னு.
நிறைய டால்ஃபின் இருக்கு.